ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ, ନମସ୍କାର। ଆମେ ଭଲରେ ଅଛେ, ଆଶା କରୁଛେ ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଏ ଭିଡ଼ିଓ ନା ୱେନେସଡେର ଭିଡ଼ିଓ। ମୁଁ କାଲି ଏନା ଭିଡ଼ିଓ ଅପଲୋଡ଼ କରୁନାହାନ୍ତି, ମୋତେ ଟିକେ କାମ ବେଶୀ ହୋଇଥିଲା ସେଇଟା ପାଇଁ। இது வந்து வெனஸ்டேவோட வீடியோ தான். நான் காலையில் நேற்று எஸ்டர்டே வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணல, எனக்கு கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்ததால். ମୁଁ ସକାଳୁ ସକାଳୁ ଉଠିକି ମେଥି ନା ସବୁ ନାଇଟ୍ ପାଣିରେ ସୋକ୍ କରିକି ରଖିବ। ସକାଳେ ସେ ପାଣି ଗରମ କରିକି ସେ ମେଥି ବି ମୁଁ ଖାଇବ, ପାଣି ବି ପିଇବ ପିଇଦେବ। நான் நைட் எப்பவுமே ஒரு ஸ்பூன் வெந்தயம் வந்து தண்ணியில் போட்டு வைப்பேன். காலையில் வந்து அந்த தண்ணியை சூடு பண்ணிவிட்டு வார்ம் வாட்டர் மாதிரியும் இருக்கும். அந்த மெத்தியும் வந்து அந்த வெந்தயம் வந்து சாப்பிட்ருவேன். டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் அது ஒரு ரொட்டீனாக நான் ஃபாலோ பண்ணின்னு இருக்கேன். பையனுக்கு வந்து ஃபென்னி pasta வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். அதனால அதை பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு உடனே உப்பும் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிட்டு அந்த pasta வை அதுக்குள்ளே போடணும். ஏன்னா pasta ପୁଅ ବେଶୀ ଦିନ ହୋଇଥିଲା pasta ଦରକାର। ଏଇଟା ଫେନି pasta, ଏଇଟା ବି ସେମ୍ ପ୍ରୋସେସ୍, ଟିକେ ଡିଫରେଣ୍ଟରେ କରୁଛି, ଦେଶୀ ତଡ଼କା ଟାଇପ୍ର ଟିକେ ଡିଫରେଣ୍ଟରେ କରିବା ପାଇଁ ଟ୍ରାଏ କରିକି କରୁଛି। ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ଅଛି, ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରନ୍ତୁ। ସେ pasta ନା ଟିକେ ଲମ୍ବା ଲମ୍ବା ରହିବ। ଗରମ ପାଣି ପାଣି ବୋଲ ବଏଲ ହେବା ପାଇଁ ଦରକାର। ଲୁଣ ତେଲ ପକେଇକି ସେ pasta କେତେ ଦରକାର ସେ ଏତିକି ପାଣିରେ ପକେଇକି ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ବୋଲ ନା ବେଶୀ ମେଲ୍ଟ ହେବ ନାହିଁ। କଟ୍ କରିକି ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ସେଣ୍ଟର ସେଣ୍ଟରରେ ନା ଟିକେ ହ୍ୱାଇଟ୍ ଟାଇପ୍ର ଗୋଟେ ଲାଇନ୍ ରହିବ ତ pasta ଟିକେ ହାଫ୍ କୁକିଂ ରହିବ ଟାଇମ୍ରେ pasta ର ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ସେମିତି କରିବ ତ pasta ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଥିପାଇଁ நான் பென்னி pasta வந்து ரொம்ப வேக வைக்கக்கூடாது. நம்ம pasta வை கட் பண்ணோம்னா மிடில் வந்து கொஞ்சம் ஒரு ஒயிட் லைன் இருக்கிற மாதிரி இருக்கணும். பாதி வெந்து வேகாமல் இருக்கிற டைப்பில் செஞ்சால் தான் pasta வோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் pasta செஞ் வேக வச்சுட்டு மறுபடியும் தண்ணியில் வந்து சில் வாட்டரில் அதை ஒரு வாட்டி நம்ம இது பண்ணிட்டோம்னா அது வந்து ஒட்டுற மாதிரி இருக்காது. ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு மேலே நல்லா இது பண்ணி வச்சுட்டோம்னாவே நல்லாயிருக்கும். pasta வில் போடுறதுக்காக ஸ்வீட் கார்ன், அப்புறம் பீன்ஸ், கேரட் அதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்வீட் கார்ன் வந்து வேகெல்லாம் வைக்கல, நார்மலாக சாஃப்டாக இருக்கிறதால அது அப்படியே தான் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வெஜிடபிள் வந்து ரெடி பண்ணின்னு இருக்கேன். pasta ର ପକେଇବା ପାଇଁ ନା ஸ்வீட் கார்ன், கேரட் ଆଉ பீன்ஸ் எல்லாம் ସବୁ ସେମ୍ ମେଜରମେଣ୍ଟରେ କେତେ ଦରକାର ନା ଏତିକି ପକେଇକି ରଖୁଛନ୍ତି। ଭେଜିଟେବଲ୍ ଏବେ ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନଙ୍କୁ pasta ସାଙ୍ଗରେ ଖାଇଦେବ। pasta ମୁଁ ଝିଅ ଖାଇବ ନାହିଁ, ଖାଲି ପୁଅ ଖାଇବ। Lunch box ବି ନେଇକି ଯିବ। ସେ ଭେଜିଟେବଲ୍ ସବୁ ଏବେ ଫ୍ରେଶରେ ପକେଇବ ତ ଏ ଭେଜିଟେବଲ୍ ସବୁ ହାଫ୍ କୁକିଂ ବି ରହିବ। ତାଙ୍କ ସବୁ ଭେଜିଟେବଲ୍ କାଢ଼ି ପାରିବ ନାହିଁ। କ'ଣ ପାଇଁ ନା ହ୍ୱାଇଟ୍ ସସ୍ pasta ର ସସ୍ ସାଙ୍ଗରେ ମିଶିକି ରହିବା ଟାଇମ୍ରେ ତାଙ୍କ କମ୍ପଲସରି ଖାଇଦେବ, ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ସ୍ୱିଟ୍ କର୍ନ ମୋତେ ଟାଇମ୍ ହୋଇଗଲା, ଧୀରେ ଧୀରେ କାଢ଼ି ପାରିବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଚାକୁରେ କଟ୍ କରିକି ସବୁ କାଢ଼ି ଦେଉଛନ୍ତି। ବେଶୀ சாஃப்ட் ଅଛି ஸ்வீட் கார்ன், ସେଇଟା ପାଇଁ ସେ ଅଲଗାଟା କାଢ଼ି ପାରିବନି। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଚାକୁର ୟୁଜ୍ କରିକି କଟ୍ କରିଦେଉଛି। ଆଉ ଗ୍ରୀନ୍ ମଟର ବି ପକେଇ ଦେଇଛି। ଏବେ ସିଜନ୍ ନା ଗ୍ରୀନ୍ ମଟର ସିଜନ୍, ସେଇଟା ପାଇଁ ଗ୍ରୀନ୍ ମଟର ବି ସେ ଭିତରେ ମିଶୁଛି। இப்போ பச்சை பட்டாணி வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் மார்க்கெட்டில். எல்லா வெஜிடபிளும் வந்து நார்மல் pasta எந்த பசங்க நல்லா சாப்பிட்றாங்களோ அவனுக்கு லஞ்சும் செய்யறதுக்காக. அதனால நான் ஒயிட் சாஸ் pasta செய்யல, மசாலா pasta வித் ஒயிட் சாஸோட மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். அது வந்து லஞ்ச் டைமில் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இப்போ இந்த சாஸ் கூட மிக்ஸ் பண்ணியிருக்கிறதால அவன் வெஜிடபிள் எல்லாம் எடுத்து எதுவுமே போட முடியாது. அதனால நான் பச்சை பட்டாணி எந்தெந்த வெஜிடபிள் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்க்க முடியுமோ எல்லாமே ஜாஸ்தியாக சேர்த்துடுறேன். ஏன்னா அப்போ வெஜிடபிள் வந்து ஒயிட் சாஸ் pasta கூட மிக்ஸ் ஆகி சாஸ் கூட மிக்ஸ் ஆகிருக்கிறதால அவங்க சாப்பிட்ருவாங்க. கார்லிக்கும் இதில் யூஸ் பண்ணோம்ல, அதனால கார்லிக் வந்து தோல் எடுத்து அதுவும் நான் கட் பண்ணி வச்சிடுறேன். ஏன்னா ଟିକେ ମସଲା ତଡ଼କା ଟାଇପ୍ର କରିବା ପାଇଁ ଗାର୍ଲିକ, ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା ଆଉ ଜିଞ୍ଜର ନା ସବୁ ମିକ୍ସିରେ ପେଷ୍ଟ କରିବା ନାହିଁ, ନର୍ମାଲ ଛିଞ୍ଚିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏ ପାସ୍ତାର ସବୁ ଟିକେ ରାଗ ବେଶୀ ଖାଇବ ଲୋକ ତିନିଟା ଲଙ୍କା ବି ୟୁଜ୍ କରିପାରିବ। ସେଇଟା ସବୁ ଛିଞ୍ଚିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। இது பாஸ்தால போடுறதுக்காக தான் வெங்காயம் நான் கட் பண்ணுறேன். பூண்டு பூண்டு வந்து ஒரு ஃபுல் பூண்டும் ஒரு பச்சை மிளகா, அது கூட கொஞ்சம் இஞ்சி போட்டு நல்லா இடித்து வச்சுக்கணும். இந்த பாஸ்தால போடுறதுக்காக தான். மிக்சியில் வந்து பேஸ்ட் பண்ணாதீங்க, அதை இடித்து போட்டோம்னா அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஃபுல் வெங்காயமும் ஒன்று கட் பண்ணிடுறேன். வெஜிடபிள் எல்லாம் எந்த ஷேப்பில் கட் பண்ணுறீங்களோ அந்த ஷேப்பில் வெங்காயமும் கட் பண்ணிங்களன்னா ஈவனாக கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் வெஜிடபிள் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ଆମ ସବଜି ସବୁ ଏତେ କେମିତି ସେପ୍ରେ କଟ୍ କରୁଛୁ ନା ସେମ୍ ସାଇଜ୍ରେ ପିଆଜ ବି କଟ୍ କରିବାଟା ଦେଖିବା ପାଇଁ ଭଲ ରହିବ। ଆଉ ବଟର୍ ୟୁଜ୍ କରୁଛି ମୁଁ। ବଟର୍ ପକେଇକି, ଏଇଟା ଅନସାଲ୍ଟେଡ଼ ବଟର୍, ବଟର୍ ପକେଇକି ବଟର୍ ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। କ'ଣ ପାଇଁ ନା ଆମେ ଅଲଗାଟା ହ୍ୱାଇଟ୍ ସସ୍ କରିବା ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ବଟର୍ வந்து கொஞ்சம் நிறைய போடணும். ஏன்னா ஒயிட் சாஸ் தனியாக பண்ண போகிறதில்ல, இதுலேயே தான் பண்ண போகிறோம். அதனால ସବୁ வெஜிடபிள் மிக்ஸ் କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ସେ ସାଙ୍ଗରେ ଆମ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ନା କଞ୍ଚା ଲଙ୍କା ସିଝିକି ଛିଞ୍ଚିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ବି ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ହଳଦୀ, ଦୁଇଟା ସ୍ପୁନ୍ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ପକାଇବା ପାଇଁ ଦରକାର। ଗରମ ମସଲା ପାଉଡ଼ର ପକାଇବା ନାହିଁ, ଟିକେ ଲାଷ୍ଟରେ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଜିରା ପାଉଡ଼ର ବି ମୁଁ ଟିକେ ପକେଇ ଦେଇଛି। ଏ ମସଲା ନା ଟିକେ ଅଲଗାଟା ଟେଷ୍ଟ ରହିବ ଏଇଟା, ସେଇଟା ପାଇଁ। இது கூட வந்துட்டு நான் எல்லா வெஜிடபிளும் கட் பண்ண வெஜிடபிள் பட்டரில் போட்டுட்டு பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி வந்து நம்ம இடித்து வச்சுருக்கோமே அதுவும் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சம் ஜீரக பவுடர் போடணும். கரம் மசாலா பவுட்ரு போடணும், கொஞ்சம் டைமுக்கு அப்புறம் போடணும். எல்லாமே வெஜிடபிள் எல்லாம் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் வேக வைக்கிற மாதிரி வைக்கணும்.
எல்லாமே நல்லா வெந்துன்னு இருக்குது. லைட்டாக ரொம்ப ஓவர் குக்கும் ஆகக்கூடாது, நார்மலாக ரொம்ப பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, மீடியமாக குக் பண்ணவே போதும். ବେଶୀ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସେ ତାପରେ ନା ମଇଦା ନା ଅଲ୍ ପର୍ପସ୍ ପାଉଡର ନା କେତେ ଦରକାର ଆମେ ଏତିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ pasta କେତେ ବଏଲ୍ କରୁଛି ସେଇଟା ଦେଖିକି ସସ୍ କେତେ କରିବ ସେ କରେକ୍ଟର ମେଜରମେଣ୍ଟ କରୁନାହାନ୍ତି। ନର୍ମାଲ ମୁଁ କେତେ କରୁଛି ନା ସେ ଅଭ୍ୟାସ ହୋଇଗଲା ନା, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଏତେ ମଇଦା ପକେଇକି ସେ ତେଲର ମିକ୍ସ କରୁଛି। மைதா மாவு வந்து நம்மளுக்கு எவ்வளோ க்ரீமியாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நான் மைதா மாவு வந்து அதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன் எல்லா வெஜிடபிள் கூட. மெஷர்மெண்ட் எதுவும் இல்லை, ஏன்னா நார்மலாக இது எனக்கு தெரியும் எவ்வளோ pasta நான் வேக வச்சுருக்கணும், அதுக்கு இந்த க்ரீம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மைதா மாவு வந்து ஒட்டாத மாதிரி எல்லா வெஜிடபிள் கூடவும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா அது கட்டி கட்டியாக இல்லாத மாதிரி. ଟିକେ ପାଣି ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଫାଷ୍ଟ କ୍ଷୀର ପକେଇବ ନାହିଁ, ସେ ମଇଦା ମାଉ ଅଛି ନା ସେଇଟା ଭଲ ମିକ୍ସ ହେବା ପାଇଁ ଦରକାର ସେଇଟା ପାଇଁ। ତାପରେ ଆମେ କ୍ଷୀର ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ତ ଠିକ୍ ରହିବ। ଆଉ ଆମେ କେତେ କ୍ରିମି ଟାଇପ୍ର ଦରକାର ନା ଏତିକି ତମ ପାଣି ମିକ୍ସ କରିକି କରିବା ପାଇଁ ଦରକାର। நம்ம எவ்வளோ க்ரீமி டைப்பில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் திக்காக இது பண்ணுறேன். ஏன்னா அந்த கட்டியெல்லாம் இல்லாத மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பால் ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். அதுக்காக ଆମକୁ କେତେ କ୍ରିମ୍ ଦରକାର ଏତିକି ମୁଁ ପାଣି ମିକ୍ସ କରିକି ଭଲ ସେଇଟା ମିକ୍ସ କରୁଛି। ତାପରେ କ୍ଷୀର ନା ଅଲରେଡ଼ି ବଏଲ୍ କରିକି ଥଣ୍ଡା କରିକି ରଖୁଛି ନା, ସେ କ୍ଷୀର ପକେଇକି ସେ କ୍ରିମ୍ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଟାଇମ୍ରେ ହାଇରେ ରଖିବ ନାହିଁ, ସିମ୍ରେ ରଖି କରିବ ତ ଭଲ କ୍ରିମି ଟାଇପ୍ର ଆସିବ। நம்மளுக்கு எவ்வளோ க்ரீமி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பால் ஆல்ரெடி நான் பாயில் பண்ணிவிட்டு அது சில்னஸாக தான் இருந்தது, சூடாக பால் ஊற்றலை நான். சிம்மில் வச்சுட்டு நம்மளுக்கு எவ்வளோ க்ரீம் வேணுமோ அந்த அளவுக்கு, ஏன்னா நம்ம கிட்ட pasta எவ்வளோ இருக்கோ அந்த pasta முழுகிற அளவுக்கு அந்த க்ரீம் இருக்கணும். அதனால நான் சிம்மில் வச்சுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ பால் வேணுமோ அவ்வளோ ஊற்றிருக்கேன். பால் ஊற்றிட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிட்டீங்களான்னா, இன்கேஸ் உப்பு கரெக்டாக இல்லைன்னா இந்த டைம் ஆட் பண்ணிங்கன்னா பாஸ்தாவோட உள்ள அந்த பாஸ்தாவில் உள்ளே இருக்கிற க்ரீமு கூடலாம் அந்த உப்பு கரெக்டாக சேர்ந்த மாதிரி இருக்கும். அதனால ଏ ଟାଇମ୍ରେ ଟିକେ ଗରମ ମସଲା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଗରମ ମସଲା ବି ମିକ୍ସ କରିକି ଭଲ ସେଇଟା ମିକ୍ସ କରିବ। ଆପଣଙ୍କ ପାଖରେ pasta ମସଲା ମିକ୍ସର ଗୋଟେ ମିଳୁଛି, ସେଇଟା ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଆସିବ। ଆଉ ଫେନି pasta ନା ଅଲରେଡ଼ି ମୁଁ ସିଝେଇକି ରଖୁଛି ନା, ସେଇଟା ଏବେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ କେତେ pasta ଆମେ ମିକ୍ସ କରୁଛୁ ନା, ସେ କ୍ରିମ୍ ନା ଫୁଲ୍ ସେ ଭିତରେ ଉପରେ ଟିକେ ଫୁଲ୍ କଭର୍ କରିକି ରହିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଟାଇମ୍ରେ ପାସ୍ତାର କ୍ରିମ୍ ଟାଇପ୍ର ବଢ଼ିଆ ରହିବ ସେଇଟା ପାଇଁ।
pasta நான் ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருக்கேன்ல, அது பாயில் பண்ணும்போதும் நான் உப்பு போட்டிருக்கேன். அதனால இப்போ பண்ணும்போது கரெக்டாக சால்ட் நான் கரெக்டாக தான் கம்மியாக போட்டிருக்கேன். எல்லாமே அந்த ஃபினி பாஸ்தாவும் பாயில் பண்ணிவிட்டு அது கூட போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது எல்லாம் முழுகிற மாதிரி இருந்தால் தான் அந்த க்ரீம் பேஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி ட்ரையாக தனித்தனியாக ஆன மாதிரி ஆகிடும். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி வெஜிடபிள் எல்லாம் வெந்தாச்சு, பாஸ்தாவும் வெந்தாச்சு, க்ரீமும் நல்லா இதுவாயிடுச்சு. அதனால ரொம்ப ஓ மூடி வச்செல்லாம் வேக வைக்க வேணாம், அப்போ வந்து ஓவர் குக் ஆகிடும். ஆல்ரெடி pasta ଆମେ ସିଝେଇକି ରଖୁଛନ୍ତି, ଭେଜିଟେବଲ୍ ବି ସିଝେଇକି ରଖୁଛି, କ୍ରିମ୍ ବି ଅଲରେଡ଼ି ଭଲ ମିକ୍ସ ହୋଇଗଲା। ସେଇଟା ପାଇଁ କଭର କରିକି ସିଝେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସେମିତି କରିବ ତ ପାସ୍ତାର ସେପ୍ କରେକ୍ଟ ଆସିବ ନାହିଁ, ଓଭର ଟୁ କୁକ୍ ନା ସେମିତି ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ଏବେ କ'ଣ କରିବ ନା ଟାଇମ୍ରେ ନା ଓରିଗାନୋ ସ୍ପାଇସେସ୍ ଟିକେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର, ପେପର ବି ବ୍ଲାକ୍ ପେପର ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। இந்த டைமில் ஒரிகனோ ஸ்பைசஸும் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்கும், அதுவும் போட்டோம்னாவே பெப்பர் பிளாக் பெப்பர் கொஞ்சம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா காரம் ஆல்ரெடி கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் இதை ஆட் பண்ண வேணாம். நான் போடும்போது காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டிருந்தேன், அதனால நான் இப்போ காரம் கொஞ்சம் கரெக்டாக வர்றதுக்காக அதை யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் மஸ்ரூனா சீஸ் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா சீஸ் ஸ்லைஸ் இருக்குல்ல, அதை கூட போட்டு யூஸ் பண்ணலாம். நான் இப்போ சீஸ் ஸ்லைஸ் தான் போட்டிருக்கேன். ஏன்னா மஸ்ரூனா சீஸ் வந்து வாங்கி வச்சுட்டோம்னா இன்கேஸ் அது ரொம்ப நாள் யூஸ் பண்ணலன்னா ஃபங்கஸ் மாதிரி வந்துடுது. இந்த ஷீட் இருந்ததுன்னா நம்ம வந்து இருக்கும்போது அது சாண்ட்விச் யூஸ் பண்ண கூட பண்ணிக்கலாம். அதனால அதை வாங்குறதை நான் அவாய்ட் பண்ணிட்டேன். ஷீட் இருந்தால் பசங்களும் சும்மா நார்மலாக சாப்பிட்றதான கூட சாப்பிட்றாங்க. அந்த மஸ்ரூனா சீஸ் வந்து நம்ம பீஸா இந்த மாதிரி pasta எப்பாவது பண்ணும்போது மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு ஃபுல் பாக்கெட் வாங்கி வேஸ்ட்டாக யூஸ் ஆகாமல் வச்சுட்டு அந்த டேட்டும் இதுவாகிடும், எக்ஸ்பைரி ஆகிடும், அது ஃபங்கஸ் மாதிரி வந்துடும். ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தாலும் அந்த மாதிரி வந்துடுது. அதனால அதை யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறேன் நான் இப்போ. எல்லாம் சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் பாஸ்தாவை நல்லா நான் அந்த க்ரீம் எல்லாம் கரெக்டாக அது கூட மிக்ஸ் ஆகுற மாதிரி இது பண்ணியிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது நம்ம ஹையில் வச்சுட்டோம்னா சாஸ் வந்து உடனே இதுவாகிடும். அப்புறம் சீஸோட ஷீட் இருக்குல்ல, அது வந்துட்டு கரெக்டாக ரெண்டு மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் நான். அது ரெண்டுமே போட்ட உடனேவே அந்த க்ரீம் கரெக்டாக ஆகிடும், பாஸ்தாவோட ஷைனிங்கும் கரெக்டாக வந்துடும். ତାପରେ ଚିଜ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଚିଜ୍ ସିଟ୍ என்ன ସେଇଟା ମୁଁ யூஸ் କରୁଛି, ସ୍ଲାଇସ୍ என்ன ସେଇଟା ସେଇଟା ପକେଇକି ଦୁଇଟା ସ୍ଲାଇସ୍ ୟୁଜ୍ କରୁଛି। ସେଇଟା ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ପାସ୍ତାର ଟେଷ୍ଟ ନା ବଢ଼ିଆ ଆସିବ, କ୍ରିମି ପେଷ୍ଟ ବି ରହିବ। ଆଉ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବି ଲାଷ୍ଟ ଟିକେ ଗରମ କରିବା ଟାଇମ୍ରେ ଆମେ ଚିଜ୍ ପକେଇକି ସର୍ଭ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଏଇଟା ଲଞ୍ଚ ନେଇକି ଯିବ ନା, ସେଇଥିପାଇଁ ମୁଁ ଟିକେ ଥିକନେସ୍ ନାହିଁ, ଟିକେ ନର୍ମାଲ କ୍ରିମି ଟାଇପ୍ର ବନ୍ଦ କରିକି ସେ ଟିଫନ୍ ବକ୍ସରେ ହ୍ୟାକ୍ କରିବା ପାଇଁ ଲାଷ୍ଟରେ ନା ମୁଁ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ୟୁଜ୍ କରୁଛି। ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ, ସେଇଥିପାଇଁ।
லாஸ்ட்டில் வந்து வெங்காயத்தாள் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட ஸ்மெல்லும் கலரும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி எங்கள் வீட்டில் வெங்காயத்தாள் இருக்கிறதால அதை கட் பண்ணி அதை யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லா க்ரீமி பேஸாக வந்திருக்கு pasta, ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தேசி மசாலாலாம் போட்டு நார்மல் பாஸ்தானா ஒன்றும் மசாலா தான் பண்ணோம், இல்லைன்னா ஒயிட் க்ரீம் pasta பண்ணோம். அது ரெண்டுமே மிக்ஸ் ஆகி இப்படி மசாலா pasta பண்ணும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தா செம்மையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். pasta ଖାଲି ଦୁଇଟା ଟାଇପ୍ର କରିବ, ଗୋଟେ ମସାଲା ପକେଇ କରିବ, ତାପରେ ଗୋଟେ ହ୍ୱାଇଟ୍ ସସ୍ pasta କରିବ। ମୁଁ ଦୁଇଟା ମିକ୍ସ କରିକି ଏମିତି ଗୋଟେ ଫ୍ୟୁଜନ୍ ଟାଇପ୍ର କରୁଛି। ଆପଣ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଏ ଟେଷ୍ଟ ଭଲ ଲାଗିବ ଟାଇମ୍ରେ କମେଣ୍ଟ। ରୋଷେଇ କରିବା ପାଇଁ ଏମିତି ଗୋଟେ ବେସିକ୍ ଅଛି, ଆମେ ଜାଣିପାରିବା ଟାଇମ୍ରେ ଆମେ ନିଜେ ଟ୍ରାଏ କରିକି ବଢ଼ିଆ କରିପାରିବ। ଇଣ୍ଟରେଷ୍ଟ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ସକାଳେ ହେ ମୋ ପିଲା ଖାଇକି ଯିବା ପାଇଁ ଟିକେ ସର୍ଭ କରିକି ରଖୁଛି ମୁଁ, ସେଇଟା ଖାଇକି ଯିବ। ତାପରେ ବାକି ଲଞ୍ଚ ପ୍ୟାକ୍ କରିବା ପାଇଁ ବି ମୁଁ ରେଡ଼ି କରିକି ରଖୁଛି। ଆଉ ମୋର ଝିଅର ଦୋସା କରିବା ପାଇଁ ଦରକାର। ମୋ ଝିଅ କଣ ହାର୍ଟିନ୍ ସେପ୍ର ଦୋସା ଦରକାର କହୁଛନ୍ତି। ମୁଁ ଏତେ ବି ଟ୍ରାଏ କରୁଛି, ସେଇଟା ହାର୍ଟିନ୍ ସେପ୍ର କରେକ୍ଟର ଆସୁନି, ଗୋଟେ ଅଲଗାଟା ଟାଇପ୍ର ଟ୍ରାୟାଙ୍ଗଲ୍ ଟାଇପ୍ର ଦୋସା ଆସିଗଲା। ଫିର୍ ବି ସେଇଟା କଟ୍ କରିକି ମ୍ୟାନେଜ୍ କରିକି ହାର୍ଟିନ୍ ଟାଇପ୍ର ଦୋସା ଅଛି ଖାଅ କହିକି ମୋ ଝିଅକୁ କହୁଛି। என் பொண்ணு வந்து அவனுக்கு pasta பண்ணதால எனக்கு வந்து ஹார்ட் வந்து போட்ட மாதிரி தோசை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹார்ட் தோசை தான் ட்ரை பண்ணேன். ஆனால் இது வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் தோசையாக போயிடுச்சு. அதுக்கப்புறமா கட் பண்ணிட்டு ஏதோ ட்ரை பண்ணி அவளுக்கு கொடுத்து ஏமாத்தலான்னு ஏதோ ஏதோ பண்ணாலும் முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா ஆல்ரெடி ମାଛ ମୁଁ ଫ୍ରିଜ୍ରେ ରଖୁଛି, ଟିକେ ମାଛ ବି ଅଛି ଆଉ ଚିଙ୍ଗୁଡ଼ି ବି ଅଛି। ସେଇଟା ଆଜି କରିବା ପାଇଁ ପ୍ଲେନ୍ ଡାଲି କରିକି ମୋ ପୁଅ ଅଲରେଡ଼ି pasta ଖତମ ହୋଇଗଲା, ମାଛ ଫ୍ରାଏ କରିବା ଯାଉଛି। ମାଛ ନା ଏଇଟା ଆମ odisha ଟାଇପ୍ର କରୁଛି, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଫୁଲ୍ ଡିଟେଲ୍ ତାମିଲରେ କହୁଛି। ଏଇଟା ତାମିଲନାଡ଼ୁରେ ଏମିତି ମାଛ ଫ୍ରାଏ କରିକି ମସାଲା କରିବେ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ। இது வந்து மீன் வந்து ஃப்ரை பண்ணிட்டு ஒரு மிக்சடாக ஒரு கிரேவி மாதிரி பண்ணாமல் ஒரு மசாலா போட்டு நல்லாயிருக்கும். இது ஒரிசாலேயும் பீகார்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது அந்த ரெசிபி தான் நான் சொல்ல போகிறேன். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயை ஊற்றிட்டு நான் மீனை ஆல்ரெடி உப்பு மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிடணும். உப்பு மஞ்சத்தூள் போட்டு மீனை லைட்டாக ஃப்ரை பண்ணோம். என் பொண்ணு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா, அவள் ஸ்கூல் கிளம்புற டைம் ஆச்சு. நான் இப்போ லஞ்ச் பண்ணுறது வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா மார்னிங் அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணது pasta பண்ணதால் ମୋ ଝିଅ ସ୍କୁଲକୁ ବାହାରିକି ଯାଉଛି। ମୁଁ ଆସିକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଲଞ୍ଚ ରେଡ଼ି କରିବା ପାଇଁ ଦରକାର ନା। ଆଜି pasta କରିଥିଲା ନା, ସେଇଟା ପାଇଁ ମୋର ଟାଇମ୍ ଟିକେ ଲେଟ୍ ହୋଇଗଲା। ଆଉ ମାଛ କରିକି ଚିଙ୍ଗୁଡ଼ି କରିବା ପାଇଁ, ତାପରେ ପ୍ଲେନ୍ ଡାଲି କରିକି ଏ ଦୁଇଟା କମ୍ବିନେସନ୍ ଠିକ୍ ରହିବ କହିକି।
ମାଛ ନା ଟିକେ ଲୁଣ ହଳଦୀ ପକେଇକି ଫ୍ରାଏ କରୁଛି। மீன் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி பிளைன் டாலி பண்ணியாச்சு, pasta பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியாச்சு. எறா கொஞ்சம் இருந்தது, நான் அதை என்ன பண்ணேன், உப்பு மஞ்சத்தூள் கரம் மசாலா இஞ்சி பூண்டு போட்டு அது ஃப்ரை பண்ணியாச்சு. ଆଉ ଚିଙ୍ଗୁଡ଼ି ଚିକେନ୍ ଅଛି, ସେଇଟା ହଳଦୀ ଲୁଣ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିକି ତାପରେ ମାଛ ବି ମସାଲା ଟାଇପ୍ର କରିକି ରଖିବା ପାଇଁ। எறா வந்து நான் எந்த மசாலாவும் மிக்ஸ் பண்ணல, வெறுமனே இஞ்சி பூண்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் போட்டுட்டு எறாவை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கருவேப்பிலை வந்து போட்டிங்களானாவே நீங்கள் எறாவுக்கு வந்து நல்லாயிருக்கும். சிங்குடி ஃப்ரை வைக்கல மேக்ஸிமம் நான்வெஜ் ମାଛ କରିବା ଟାଇମ୍ରେ கடிப்பத்தா பெசி யூஸ் କରିବ। இது வந்து இன்னொரு கடாய் வச்சுட்டு நம்ம மீன் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். மஸ்டர்ட் ஆயில் தான். ஒரு தடவை மீனை ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் இதை மாதிரி பண்ணி பாருங்கள். நார்மலாக எப்போவுமே மீன் ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் குழம்பு செஞ்சு சாப்பிடுவோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த வெரைட்டியை. எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு கொஞ்சம் போடணும், ஒரு பட்டை ஒரு பிரியாணி இலை போடணும், பச்சை மிளகா ஒன்று போட்டுட்டு இஞ்சி பூண்டு போடணும். வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறைய போட்டிங்கன்னா இந்த மீன் மசாலாவுக்கு நல்லாயிருக்கும், ரசம் வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நார்மலாக மீன்னாவே எப்போவுமே ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம்ல. ஒரு பெரிய வெங்காயம், நான் வந்து மூணு வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ண உடனே இஞ்சி பூண்டு கொஞ்சம் போடணும். வெங்காயம் ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம், நார்மல் மீடியமில் ஃப்ரை பண்ணால் போதும். கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய போடணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு நல்லா மிக்ஸ் ஆன உடனே ஒரு ஆஃப் தக்காளி மட்டும் போடணும். ஏன்னா இதுக்கு காரமும் இருக்கணும், கொஞ்சம் புளிப்பும் இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தக்காளியும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இஞ்சி பூண்டு நல்லா மிக்ஸ் ஆன உடனே அது கூட வந்து ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போடணும். கொஞ்சம் பச்சை மிளகா போட்டிருக்கோம் ஆல்ரெடி, அதனால காஞ்ச மிளகா பவுட்ரு கொஞ்சமாக போடணும். அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் போடணும். அதுக்கப்புறம் பிளாக் பெப்பர் பவுட்ரு போட்டுட்டு நீங்கள் சிக்கன் மசாலா போட்டிங்கன்னா கூட போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணும்போது மசாலாலாம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அது வந்து ரொம்ப குழம்பு மாதிரியும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, நார்மல் எல்லாமே போட்டுட்டு எண்ணெய் நல்லா வெளியே வரும்போது மீன் வந்து ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம், அதனால ரொம்ப கொதிக்க வைக்க வேணாம். இந்த மசாலா வாசனை போகிற அளவுக்கு மட்டும் கொதிக்க வச்சா போதும். இது நார்மல் மீன் ஃப்ரை பண்ணுறோம்ல, எந்த மீன் வேணுமானாலும் யூஸ் பண்ணலாம். ஃப்ரை பண்ணிட்டு அதுவே போடுறதுக்கு தான். நல்லா கவர் பண்ணிவிட்டு அந்த மசாலா வாசனை ஃபுல்லாக போகிற வரைக்கும் நல்லா வே கொதிக்க வச்சுட்டு தமிழ்நாடுனா ଏମିତି ମାଛ ଫ୍ରାଏ କରିକି ଖାଇବ ମସଲା ସାଙ୍ଗରେ, ତାପରେ ତରକାରୀ କରିକି ଖାଇବ। ଏମିତି ଗୋଟେ ଆମ ମସାଲା ମାଛ ଫ୍ରାଏ କରିକି ଖାଉଛି ନା, ସେମିତି ତାଙ୍କ କରିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଫୁଲ୍ ଡିଟେଲରେ ଓଡ଼ିଆରେ ବେଶୀ tamilରେ ବେଶୀ କହୁଛି।
மீன் வந்துட்டு மசாலா ஃபுல்லாக வெந்துச்சு. அப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மீன் வந்து அந்த மசாலா கூட இதை மாதிரி போட்டுடணும். அது முழுகிற அளவுக்கெல்லாம் தண்ணி வரக்கூடாது. மசாலா வந்து கொஞ்சம் மீடியமாக இருந்தால் போதும். ஆல்ரெடி மீனில் உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கோம். வெறுமனே உப்பு மஞ்சத்தூள் தான், வேறு மசாலா எதுவும் இல்லை. அந்த மீன் எது எது நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கோமோ எல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி வைக்கணும். சிம்மில் வச்சு வேக வச்சாவே நல்லாயிருக்கும். அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நிறைய கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அந்த மசாலா கூட மீன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கேரளாவில் வந்து ஒரு வாழை இலையில வச்சு செய்வாங்கள்ல மசாலாலாம், சேம் அந்த மெத்தட் தான். ஆனால் இது கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஒரிசால வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக பொக்கால பத்த சாங் கூட சாப்பிட்றதுக்கு வந்து இதை மாதிரி பண்ணுவாங்க. வெயில் டைமில் வந்து மேக்சிமம் வந்து சாப்பாட்டில் தண்ணி ஊற்றின்னு சாப்பிடுவாங்க. அது வந்து ஒரிசால வந்து பொக்கல பர்த்தம்னு சொல்லுவோம். அது கூட காம்பினேஷன் வந்து இந்த மாதிரி மீன் செஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். மசாலா கூட வெறுமனே மீன் மட்டும் ட்ரையாக இல்லாமல் இந்த மாதிரி மசாலா கூட செஞ்சு ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு. நார்மல் எந்த மீன் வேணுமானாலும் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு இதே சேம் மசாலா பண்ணிவிட்டு அது கூட சர்வ் பண்ணால் நல்லாயிருக்கும். நான் லாஸ்ட்டாக ஸ்ப்ரிங் ஆனியன் இதுக்கும் யூஸ் பண்ணுறேன். ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம், நல்லது தான். ரெடி ஆயிடுச்சு என்னோட மச்சோ ஃப்ரை. நான் வந்து இது கூட சாப்பிட்றதுக்கு எறாவும் ஆல்ரெடி கொஞ்சம் ஃப்ரை பண்ணியிருக்கேன், ப்ளைன் டாலி தான் பண்ணியிருக்கேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லை, அதனால தான் ரொம்ப ஸ்லோவாக பேசின்னு இருக்கேன் நான். ଆମ ଆଜିର ଲଞ୍ଚ ନା ଏଇଟା ଭାତ ଆଉ ମାଛ, ତାପରେ ଚିଙ୍ଗୁଡ଼ି, ପ୍ଲେନ୍ ଡାଲି। ଆମ ଭିଡ଼ିଓ ଆପଣଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ମୋର ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। ଆଉ ଦୁଇଟା ଆଉ ମୋର ଭିଡ଼ିଓର କ'ଣ ଗୋଟେ ଚେଞ୍ଜେସ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ତ ସେଇଟା ବି କମେଣ୍ଟରେ କୁହନ୍ତୁ, ମୁଁ ଟ୍ରାଏ କରିବି।